இத மட்டும் உங்க அப்பா கேட்டாரு அவ்வளவுதான் ஆல்ரெடி இப்படி சொல்லி சொல்லி ஒரு மூணு வருஷம் போயிடுச்சா ஒழுங்கா நாங்க சொல்ற பொண்ண பாத்து கல்யாணம் பண்ணி அப்பாவோட பிசினஸ் பாத்துக்கோ அவருக்கு ரெஸ்ட் வேணும்ல புரியுதா உனக்கு அம்மா நீ சொல்றது சரிதான் ஆனா யாரு என்னன்னு தெரியாம எப்படி கல்யாணத்துக்கு துக்க முடியும் அப்போ நீ யாரையாவது லவ் பண்றியாமா சொல்லு ஐயோ அதெல்லாம் இல்லப்பா எப்படி உனக்கு சொல்லி புரியல இப்ப

இப்போ நம்ம எதிர்ல நல்லா பேசிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு கேரக்டர் மாறிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க அது எப்படிடா இப்ப கேட்டியே ஒரு நல்ல கேள்வி இப்ப சொல்றேன் என்னமா காலேஜ் போலியா லீவ் பா எனக்கு எதுக்குப்பா இப்ப கல்யாணம் வரலாம் அதுக்கு என்னமா இப்போ இப்பதான் படிச்சிட்டு இருக்கேன் படிச்சு முடிச்சிட்டு வேலைக்கு போனும் லைஃப்ல செட்டில் ஆகணும்னு இன்னும் எவ்ளோ இருக்கு

சரி நீ படிச்சது கேர்ள்ஸ் ஸ்கூலா இல்ல கோயில் ஸ்கூலா ஐயோ எங்கப்பா அப்பா பயங்கர ஸ்ட்ரிக்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் தான் குட் ஃாதர் அப்ப காலேஜ் சேம் வுமன்ஸ் காலேஜ் வெரி குட் ஃாதர் அப்ப நீ என்ன பண்ற ஆபீஸும் கோயடா பார்க்காம கேர்ள்ஸ் ஆபீஸ் ஆ பார்த்து சேர்ற என்னது என்னமா யோசிக்கிற பா எனக்கு ஒரு 5k ஜிபே பண்ணு எதுக்கு நான் பார்லர் போறேன் பாப்பா உன்ன பொண்ணு தான் பாக்க வராங்க ஆமா அப்ப நான் அழகா இருக்க வேணாமா நான் நல்லா இல்லனா யாரை கேட்பாங்க என்ன பொண்ணு இப்படி வச்சிருக்கீங்கன்னு உனதானே கேட்பாங்க அதான் ஃபை கேம் சரி போறா சின்ன நுត្រறற வந்துச்சுவர்மா தேங்க்ஸ் பா வந்துச்சு Uma pato pô tomar. É.